வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க 24 கிலோமீட்டர் தொலைவிலுங்க கள்ளிவலசுங்க ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்டு வந்து எம்டி லேண்டுங்க, கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இதான் லேண்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் ரோடு பேஸ் வருங்க. வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடி பக்கம் வருங்க. லேண்ட் சுற்றியும் பார்த்தீங்கன்னா வயக்காடுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் தண்ணி வைங்க. அமராவதி பாசனங்க. உங்களுக்கு உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்குங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க, மேற்கு வடக்குங்க. சுற்றியும் வந்து வயக்காடுங்க, கரும்பு போட்டிருக்காங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் தண்ணி வைங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நம்ம வாங்கி தோட்டம் பண்ணுறோம் அப்படின்னு தான் ஒரு கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி வெட்டினாலே போதுமானதுங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசுகிறாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து ரோடு பேசுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவரம் பார்த்து தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மேக்ஸிமம் அதிகமாக வயக்காடு தான் இருக்குதுங்க. இது வந்து மேற்கு பார்த்து ரோடு பேசுங்க, ஒரு 400 அடி பக்கம் வருங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து ரோடு பேசுங்க. இது வந்து ஒரு 350 அடிக்கு மேலே தான் வருங்க, கம்மியாக வரக்கு வாய்ப்பு இல்லைங்க. இது வந்து வடக்குங்க, இது வந்து மேற்குங்க. கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கமே ரோடு பேஸ் வந்துருங்க. நம்ம வாங்கி ஒரு 30 அடி ஆழத்துக்கு வந்து கிணறு வெட்டினா போதுமானதுங்க. போர்வெல் தேவையே இல்லைங்க. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா நெல் அல்லது வந்து கரும்புங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் லேண்டுக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 24 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்ட் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.